ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனிமேல் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான பிளான் வச்சிருக்காங்க. இந்த பிளான் சம்பந்தமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முழுவதும் 590 சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பட்டு வரும் நிலையில சொத்து பதிவு, திருமண பதிவு, கடன் ஆவணங்கள் பதிவு, உயில், தான செட்டில்மெண்ட் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள்ல பதிவு மேற்கொள்ள அலுவலகங்களுக்கு செல்லப்படுகின்றன. இதனால பத்திரப்பதிவு அலுவலகங்கள் எப்போதுமே கூட்டம் நிறைந்து காணப்படுது. கூட்டத்தை நெறிமுறைப்படுத்துவதற்காக டோக்கன் சிஸ்டமும் பின்பற்றப்பட்டு வருது. பத்திரப்பதிவு நடைமுறையை மேலும் எளிதாக்கும் வகையில பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருது. அந்த வகையில ஸ்டார் 3.0 என்ற புதிய திட்டத்தை பத்திரப்பதிவுத்துறை உருவாக்கி வருவதாக சொல்லப்படுது. இந்த திட்டத்தின் மூலம் மக்கள் பத்திரப்பதிவு சேவைகளை விரைவாகவும் அதுவும் வீட்டில் இருந்தபடியே பெற முடியும். அதாவது புதிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகள், மனைகளை வாங்குவது, விற்பது போன்றவற்றை வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். பத்திரப்பதிவுக்கான சொத்துக்களை விற்பவர்கள் மற்றும் வாங்குபவர்களின் பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்களை புதிய மென்பொருள்ல உள்ளீடு செய்தால் போதும், அது தானாகவே பத்திரங்களை உருவாக்கிவிடும் என்கிறார்கள் வல்லுநர்கள். ஆதார் எண்ண பதிவு செய்தால் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு OTP எண் கேட்கும். அதையும் நீங்க உள்ளீடு செய்தால் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும். இதன் மூலம் பத்திரப்பதிவை வீட்டிலே இருந்தபடியே 10 நிமிடங்கள்ல செய்து முடித்து விடலாம் என்கின்றனர் பத்திரப்பதிவாளர்கள். இனி பத்திரப்பதிவு அலுவலகங்களுக்கு கால் எடுக்க நடந்து காத்திருக்க வேண்டிய சிரமமும் அவசியமும் இருக்காது. பதிவு செய்யப்பட்ட பத்திரம் நமக்கு அனுப்பி வைப்பார்களா? அதுவும் ஆன்லைன்ல கிடையாது, ஆஃப்லைன்ல வீட்டுக்கு வந்து சேரும். அதே போல ஆவணங்களின் நகல்களையும் ஆன்லைன் மூலம் சிக்கலின்றி பெறுவதற்கான புதிய வழிமுறைகளையும் பத்திரப்பதிவுத்துறை செய்து வருது. தற்போதைய நடைமுறையின்படி ஆன்லைன் மூலமாக ஆவணங்கள்ல நகல் பெற பதிவு செய்யும் போது சார் பதிவாளர்களுக்கான லாகினுக்கு அந்த அனுமதி பதிவு சென்று அதை அவர் பார்த்து ஒப்புதல் கொடுத்தால் மட்டுமே கிடைக்கும் என்ற நிலையும் இருக்குது. பத்திர நகல் பெறுவதற்கு 2 நாட்கள் முதல் ஒரு வார காலம் வர காலதாமதம் ஏற்பட்டு வருது. இதனையும் தவிர்க்கும் வகையில எளிதாக வேலைகள் நடந்து வருகிறது. இதன் மூலம் பதிவு செய்யப்பட்ட அடுத்த நிமிடத்திலேயே அந்த ஆவணங்களின் சான்றிதழ நகல் கிடைக்கும் வகையில வசதி செய்யப்பட உள்ளதாம். குடியிருப்பு உரிமையாளர்கள் சங்கங்களை பதிவு செய்வதற்கான ஒரு புதிய மென்பொருள் வடிவமைக்கப்பட்டு இருக்குது. இனி இந்த சங்கங்களை பதிவு செய்ய நேரடியாக அலுவலர்களுக்கு வர வேண்டிய சூழல் கிடையாது. இருக்கும் இடத்திலேயே அதற்கான பதிவுகளை மேற்கொண்டு ஒப்புதல் பெறும் வகையில ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்குது. இதே போலவே வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளை வாங்குபவர்களுக்கும் அதனை பதிவு செய்வதற்கான பத்திர பதிவு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை இருக்காது. இப்படி பதிவுத்துறை சார்ந்த பல்வேறு சிக்கல்களை களைந்து சீர்திருத்த நடவடிக்கையாக ஸ்டார் 3.0 என்ற திட்டத்தின் மூலம் பல வசதிகள் உடன் கூடிய இந்த நடைமுறையை முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் மக்களுடைய பயன்பாட்டுக்காக தொடங்கி வைக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுது. ஸோ இந்த சூப்பரான திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் விரைவில் அமல்படுத்த போறாங்க. இந்த திட்டம் வந்து அமல்படுத்தினாங்கன்னா நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பத்திரப்பதிவுக்கு டோக்கன் வாங்கி வெயிட் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படுவது ரொம்பவே குறையும். இது மட்டும் இல்லாமல் இது ஆன்லைன் மூலயமா நம்மளே பதிவு செய்யறது மூலமா பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய பிரச்சனைகளை நம்ம வந்து ட்ராக் பண்ண முடியும். ஸோ இது இந்த பத்திரப்பதிவு எப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எப்போ வந்து இந்த பத்திரம் வந்து கிடைக்கும் அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம வந்து ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் லஞ்சம் கொடுத்து சில சார் பதிவாளர்கள் வந்து பத்திரப்பதிவு செய்வாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஆன்லைன் சிஸ்டம் மூலயமா கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் பெரிய முக்கியமான வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான அலைச்சல்கள் வந்து கம்மியாகும் அப்படின்றத தமிழக அரசாங்கம் தெளிவாக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ விரைவில் இந்த ஒரு புதிய வசதி அறிமுகமாச்சுன்னா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.